அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. முருக பக்தர்கள் அனைவரும் எதிர்பார்த்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாட்கள்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை சொல்லலாங்க. அதே போல் திதின்னு பார்க்கும்போது சஷ்டி திதியை சொல்லுவோம். நட்சத்திரங்கள்னு பார்க்கும்போது கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் பூச நட்சத்திரத்தை சொல்லுவோம். ஆனால் இது எல்லாத்தையும் விட சிறப்பு வாய்ந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னே சொல்லலாங்க. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தன்னைக்கு தான் முருகப்பெருமான் அவதரித்தார் அப்படின்னே புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா முருகப்பெருமானுடைய பிறந்த நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லலாம். இந்த நாளில் நம்முடைய தேவைகள் அனைத்தையுமே முருகப்பெருமானுடன் வேண்டி கேட்கும்போது கண்டிப்பாக அது எல்லாமே நிறைவேறும். இப்போ ஒருத்தங்க கிட்ட சாதாரண நாட்களில் நம்ம ஏதாவது ஒரு உதவி கேட்குறோம் அப்படிங்கும்போது கூட அவங்க ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்லி அதை தராமல் போகலாம். இதுவே அவங்களுடைய பிறந்த நாள் என்று நம்ம போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால நம்ம என்ன கேட்குறோமோ அதை உடனே கிஃப்டாக கொடுப்பாங்க. சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடிய நாமே அந்த மாதிரி பண்ணும்போது உலகத்தில் உள்ள அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் நாளைக்கு நம்ம கேட்கும்போது இல்லைன்னு சொல்லுவாரா? கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சு என்ன வேணுமோ அதை உடனடியாகவே கொடுப்பார் இல்லையா? அதனால் எல்லாருமே இந்த நாளை கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளாக இந்த வைகாசி விசாகம் கருதப்படுறதுனால பூஜை அறையில் செய்யக்கூடிய முறை குறித்தும் பூஜை இல்லாத வழிபாடு குறித்தும் ரெண்டுமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ரெண்டில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை செஞ்சு பலனடையுங்க. குறிப்பாக இந்த நாளை எதுக்காக நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பேர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க பாருங்க. 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, இன்னும் எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, நாங்களும் சஷ்டி விரதம்லாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அவங்கெல்லாம் இந்த வைகாசி விசாக நாளில் விரதம் இருக்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ள குழந்தை பாக்கியத்தை தரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதே போல் ஒவ்வொருத்தங்களுக்கு சொந்த வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், மனை வாங்கணுங்கிற ஆசையும் இருக்கும். இதெல்லாம் நிறைவேறணுங்கிறதுக்காகவும் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். மேலும் தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்களும் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். மே மாதம் 22ஆம் தேதி காலையில் 8:18 தொடங்கி மே மாதம் 23ஆம் தேதி காலை 9:43 வரைக்கும் விசாக நட்சத்திரம் உண்டு. வைகாசி மாதத்தில் பௌர்ணமி திதியுடன் கூடிய விசாக நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்தை தான் நம்ம வைகாசி விசாகமாக வழிபாடு செய்வோம். அதுதான் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு ஒரு உகந்த சிறந்த நேரமாகவும் சொல்லப்படுது. அதன்படி பார்க்கும்போது நமக்கு நாளை மாலை 7:14 தான் பௌர்ணமி திதி வந்து துவங்குது. அதனால் காலையிலிருந்து விரதம் இருக்கிறவங்க கூட 7:15 அப்படிங்கும்போது வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடலாம். விரதம் இருக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விரத நாட்களில் நம்ம எப்பவுமே வீடு பூஜை அறையெல்லாம் தூய்மையாக வச்சுருப்போம். பூஜை பொருட்களை தூய்மைப்படுத்தி வச்சுருப்போம். காலையில் வந்துட்டு நேரமாக எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த விரதத்திற்குண்டான தெய்வம், இப்போ முருகப்பெருமானுக்கு இது உரிய நாளாக இருக்கிறதுனால முருகப்பெருமான் படத்தை வந்து நம்ம தூய்மைப்படுத்துவோம். சிலை வச்சுருந்தோம் அப்படின்னா சில பால், பன்னீர் இந்த மாதிரி பொருட்களை கொண்டு அபிஷேகம் வந்து செய்வோம். செவ்வரளி பூக்களால் அலங்காரம் வந்து செய்வோம். ஒரு டம்ளர் பாலை வச்சு விளக்கேற்றி வச்சு காலையிலேயே பூஜையை வந்து சின்னதாக வந்து பண்ணிடுவோம். அதன் பிறகு நம்ம விரதம் இருக்க தொடங்குவோம். இதுதான் வந்து எல்லாருமே செய்யக்கூடியது. இப்படி எங்களால் உணவு எதுவும் எடுத்துக்காம நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பால், பழம், அவல் இந்த மாதிரி ஏதாவது பொருட்களை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மாலை நான் சொன்ன அந்த 7:15 மேலே தான் நீங்கள் வந்து வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் விரதம் இருக்கிறது உங்களுடைய ஆரோக்கியம் பொறுத்தது. இந்த மாலை நீங்கள் தீபம் ஏற்றும் போது வெற்றிலை தீபமாக ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு 6 வெற்றிலை எடுத்துகிட்டு அது காம்பை வந்து கிள்ளிக்கோங்க. நல்லா வெற்றிலையை கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு அதனுடைய முனைப்பகுதியில் வந்துட்டு நீங்கள் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டை சுத்தம் பண்ணி 6ங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுட்டு இந்த வெற்றிலையை வந்து நீங்கள் வட்ட வடிவில் வந்து அடுக்கி வச்சு நடுவில் ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து சீக்கிரம் தீரணும், என்ன வரம் வந்து சீக்கிரம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை முன் வச்சு கேளுங்க. இப்போ குழந்தை பாக்கியம் வேண்டுமா, வீடு அமையணுமா, வாகனம் அமையணுமா, மனை வாங்கணுமா, கடன் தீரணுமா, இது மாதிரி எந்த தேவைகள் இருக்குதோ அதை முன்னிறுத்தி நீங்கள் ஒரு நிமிடமாவது அமைதியை உட்கார்ந்து வழிபாடு செய்யுங்க. இந்த சமயத்தில் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை நீங்களே வந்து உங்கள் வாய் வழியாக சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா மொபைல் ஃபோன்லேயே கூட நீங்கள் போட்டு விட்டுட்டு பூஜையை வந்து செய்யலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ உச்சரிக்கிறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சொல்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு அப்படின்னாலும் ஒரு 2-3 முறை சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து இது சொல்வதற்கு வசதிப்படும். வருடத்திற்கு ஒரு முறை தான் இந்த நாள் வருது. அதனால் எல்லாருமே வந்து எப்படியாவது சொல்வதற்கு முயற்சி செய்யுங்க. இதை சொல்வதன் மூலமாக முருகப்பெருமானை நேரில் காணக்கூடிய பாக்கியம் கூட கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த மந்திரத்தை நானும் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ.
ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதாங்க இந்த மந்திரம். இதை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு பூஜையை நிறைவு செஞ்ச பிறகு அங்கே என்ன நிவேதனம் வச்சுருக்கிறீங்களோ, அதாவது இப்போ எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல்னு எது வேணாலும் நீங்கள் வச்சுருக்கலாம். அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செஞ்சுட்டு வீட்டில் செஞ்சுருக்கிற சைவ சமையல் வந்து சாப்பிட்டுக்கோங்க. இப்போ வீட்டில் பூஜை செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கோவிலுக்கு சென்று முருகப்பெருமான் தரிசனம் செஞ்ச பிறகு வீட்டில் வந்து நீங்கள் இந்த உணவு வந்து எடுத்துக்கலாம். சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் வந்து செய்வதற்கான ஒரு முறை அப்படின்னே சொல்லலாம். பூஜை இல்லாத முறையும் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? நீங்கள்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திர சிம்பலை வந்து உங்களுடைய கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைவதற்கு நீங்கள் பச்சை நிறம் இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்துக்கலாம். அருங்கோண வடிவம்னு சொல்லுவோம் இல்லையா? கிருத்திகை நட்சத்திரம் வரும்போதெல்லாம் நான் இதை தான் வந்து உங்களைய கையில் வரைய சொல்லுவேன். இதை வந்து நீங்கள் உங்களுடைய கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. நடுவில் வந்துட்டு 6 6 6 அப்படின்னு முருகனுக்கு உரிய அந்த எண்ணெய் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ சுற்றிலும் 6 முக்கோணம் இருக்குது இல்லையா? அந்த 6 முக்கோணத்துலேயும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் எழுதலாம். அதாவது ஒரே விருப்பத்தையே கூட நீங்கள் 6 முக்கோணத்துலேயும் எழுதலாம், இல்லைன்னா 6 விதமான விருப்பங்களையும் எழுதலாம். எதுவாக இருந்தாலும் இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ ஒரு வார்த்தையில் வர மாதிரி வந்து எழுதுங்க. இப்போ பணம் அப்படின்னா பணம்னு எழுதுங்க, இல்லைன்னா மணின்னு எழுதுங்க, வேலைன்னு எழுதுங்க, இல்லைன்னா ஜாப்னு எழுதுங்க. இந்த மாதிரி ஒரு வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் எழுதுங்க. 6லேயும் நீங்கள் ஒன்றே எழுதுனீங்கன்னாலும் ஓகே தான், இல்லை தனித்தனியாக வேறு வேறு கேட்குறோன்னாலும் ஓகே தான். எது வேணாலும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். இந்த முறையுமே நீங்கள் வந்து நாளை இரவு 7:15 இருந்து மறுநாள் காலை 9:43 வரைக்கும் எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம். இதை வரைஞ்சி முடித்த கையோட எதெல்லாம் நிறைவேறணும்னு எழுதுனீங்களோ அதெல்லாம் நிறைவேறின மாதிரி ஒரு கற்பனையை வந்து மனசில் கொண்டு வந்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை வந்து நீங்கள் போய் தாராளமாக பார்க்கலாம். மேலும் இன்னொரு முக்கியமான விஷயம், முன்ன ஒரு மந்திரம் கொடுத்துருந்தேன் இல்லையா, இதை வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சொல்லலாமான்னு கேட்டால் மந்திரத்தையெல்லாம் நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். வீட்டில் தான் வந்து விளக்கேற்றக்கூடாது. ஒருவேளை நீங்கள் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னா மட்டும் இதை வரைகிறதோட நிறுத்திக்கோங்க, மந்திரம் வந்து சொல்ல வேண்டாம். இந்த பதிவில் நீங்கள் வைகாசி விசாகம் முருகன் வழிபாடு பூஜை அறையில் எப்படி செய்யணும், பூஜை இல்லாத மாதிரி எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத குறித்து தெரிஞ்சிருப்பீங்க. ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.